ஓம் நம அண்ணா பாவா நல்லா இருக்கீங்களா மதுரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு நினைக்கிறேங்க என் மனசுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊர் நிறைய காரணங்கள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்றேன் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்க அம்மா பிறந்த ஊர் மல்லிங்காபுரம் எங்க அப்பா பிறந்த ஊர் இந்த படத்துல வர மாதிரியே எங்க அப்பாவும் குழப்பு தேடி சென்னைக்கு வருதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஆனா சென்னைக்கு வரவர்கிட்ட காசு இல்ல பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்போ இங்க இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும் மதுரைக்கு வரவும் காசு அப்ப செல்வராகவன் சாருக்கு நாலு வயசும் ஏதோ எங்க அம்மா மூணு மாசம் பிரெக்னடா இருக்காங்க அவங்க ஊர்ல இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்தே வந்தாங்க அங்க இருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க அப்படி எங்க அப்பா பிரெக்னண்டா இருந்த எங்க அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்க கொண்டு வரணும்னு எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும் ஒரு சில காரணங்களால அவங்களால வர முடியல எனக்கு மதுரையில நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற நீங்க என்ன என்ன கூட விட்டுட்டு எங்க அப்பா ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு விசில் அடிச்சிட்டும் கை தட்டிட்டு மட்டும் இல்லாமல் உழைக்கணும் உழைச்சு எல்லாராலையும் முடியும் கண்டிப்பா நீங்க செய்யணும் கண்டிப்பா செய்யணும் நம்ம மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு நாள் இருந்த ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக இந்த மதுரையில ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரங்குன்றத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமா இருந்தது எவ்வளவு எனக்கு வேலையில இருக்கிற ஸ்ட்ரெஸ் பிரஷர் எது இருந்தாலும் அந்த இருநூறு இருநூத்தி நாள் நாங்க இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய் அந்த பாட்டு சொல்ல அப்படியே கூட்டிட்டு போவாங்க அப்படியே ஆட்டோல கூட்டிட்டு போய் அப்படியே இறக்கி விட்டுருவாங்க இறக்கி விட்டுட்டு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆடிடணும் அந்த லுங்கி அப்படி தூக்கி வச்சுட்டு இப்படியே ஆடிடணும் ஆனா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் ஆடும் போதும் நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ஊர் இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் தான் என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன் கையை வச்சேன்னு வச்சே இங்க இருக்கிற ஒவ்வொரு சேவலும் பந்தையடிக்கிற சேவல் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது நிறைய படங்கள் சென்னையில் டே ஷூட்டிங் இல்லைன்னா போக முடியும் இல்லன்னா அதுவும் முடியாது ஆடுகளம் மட்டும்

அதெல்லாம் படம் பார்க்கும் போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது அந்த அனுபவத்தை என்னால மறக்கவே முடியாது இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம் சிம்பிளான படம் ஆனா நிச்சயமா நீங்க எல்லாரும் உங்க ஃபேமிலியோட உங்க குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷனலா கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ற ஒரு படமா நிச்சயமா இருக்கும் நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன் சார் ரொம்ப நேரமா நான் பேசறது கேட்கல சார் அதனால எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரியல வட சென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்க குடும்பம் மீதும் அவங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும் நல்லபடியா பார்த்துக்கோங்க குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க అక్టోబర్ తేదీ త్రైల సంధిపో